பிப்ரவரி 10. இன்றைய புனிதர் புனித ஸ்கொலாஸ்திகா. தோற்றம் 480, மறைவு 543.
இவள் புனித ஆசீர்வாதப்பருடைய தங்கை. அவர் ஒரு சபையை ஏற்படுத்தினார். அவர் இருந்த மடத்திற்கு 5 மைல் தொலைவில் இவள் தன் கன்னியருடன் வாழ்ந்து வந்தாள். அண்ணனும் தங்கையும் ஒருவர் ஒருவரை மிக மிக நேசித்தனர். இருவரும் ஆண்டுக்கொரு முறை சந்தித்து ஞான காரியங்கள் பற்றி விவாதித்து வந்தனர். ஆசீர்வாதப்பர் இருந்த மடத்தில் பெண்கள் நுழையக்கூடாது. எனவே சிறிது தொலைவில் இருந்த வீட்டில் இருவரும் சந்தித்து பேசுவார்கள். ஆசீர்வாதப்பர் தம்முடன் சில சன்னியாசிகளையும் அழைத்துச் செல்வார். கடவுளைப் பற்றியும் பரலோகத்தைப் பற்றியுமே பேசுவார்கள். 543ஆம் ஆண்டில் ஒரு நாள் இருவரும் சந்தித்தார்கள். கடவுளுடைய நன்மைத்தனத்தை பற்றியும் மோட்சவாசிகளின் ஆனந்தத்தை பற்றியும் பகல் முழுவதும் பேசினார்கள். மாலை நேரமானதும் ஆசீர்வாதப்பர் போக எழுந்தார். இரவை அந்த வீட்டிலேயே செலவழிக்கும்படி தங்கை அவரை கெஞ்சி மன்றாடினாள். சன்னியாசிகள் இரவில் மடத்திற்கு வெளியே தங்கக்கூடாது என்றார். உடனே அவள் மேசை மீது கரங்களையும் சிரசையும் வைத்து அழத் தொடங்கினாள். உருக்கமாக கடவுளை மன்றாடினாள். தன் அண்ணன் தன்னோடு தங்கி பரலோக காரியங்களைப் பற்றி பேச வேண்டுமென ஆசித்தாள். ஏனெனில் அதுதான் கடைசி சந்திப்பு என்று அவள் உணர்ந்தாள். திடீரென கடும் மழை பெய்தது. இடி மின்னல் முழங்கியது. எங்கும் வெள்ளக்காடாயிற்று. ஆசீர்வாதப்பரால் வெளியே செல்ல முடியவில்லை. கடவுளைப் பற்றி பேசுவதில் இருவரும் இரவு முழுவதையும் செலவழித்தார்கள். காலையில் ஆசீர்வாதப்பர் தம் மடத்திற்கு சென்றார். 3 நாட்களுக்கு பிறகு ஸ்கொலாஸ்திகா இறந்தாள். அவளது ஆன்மா மாடப்புறா வடிவில் பரலோகத்துக்குச் செல்வதை ஆசீர்வாதப்பர் கண்டார்.
சிந்தனை. துறவிகள் தம் உறவினரைப் பற்றி மிஞ்சின கவலைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. துறவிகள் ஒருவர் ஒருவரை சந்திக்கும் போது பரலோக காரியங்களைப் பற்றி அதிகமாக பேச வேண்டும். கடவுளது சமூகத்தில் வாழ நீ ஓராண்டு காலமாக முயல்வாயானால் உன்னை அறியாமலே நீ உத்தமத்தனத்தின் சிகரத்தை அடைவாய்.
ஜெபம். ஆண்டவரே, பரலோக காரியங்களில் நாங்கள் அதிக அக்கறை கொள்ளச் செய்வீராக. ஆமென்.